இந்த ராபிடோ, ஓலா, ஊபர்லாம் ஓட்டுறாங்கல்ல, அதாவது ராபிடோக்கு ஒரு குலுக்கல், ஓலாவுக்கு ஒரு குலுக்கல், ஊபருக்கு ஒரு குலுக்கல். இது ராபிடோவோ ஓலாவோ ஊபரோ நடத்தலை, இந்த 3 கம்பெனிக்கும் சம்மந்தம் இல்லாத ஒருத்தன் நடத்திக்கிட்டு இருக்கிறான். சாயங்காலம் 8 மணிக்கு குலுக்கல் நடக்கும். அது எங்கே வச்சு நடத்துகிறாங்க அதெல்லாம் வந்து வீடியோவில் பார்க்கலாமா. அதில் ஒரு 4 நம்பர் செலக்ட் பண்ணுவாங்க.
அப்படி பார்த்தா பல ஆயிரக்கணக்கான பேர் இருப்பாங்க போலயே.
அதுதான் கணக்கு போட்டுங்கன்னு 10,000 பேர் கலந்துக்கிறாங்கன்னு வச்சுங்க. ஒரு ஆளுக்கு 240 ரூபா. 10,000 × 240 எவ்வளவு? மொத்தம் 24 லட்சம் ரூபாய். கடைசி 2 நம்பர் மேட்ச் ஆனால் போதும், 16 மட்டும் இருந்தால் போதும். சும்மா உட்காந்துக்கிட்டு 10 லட்ச ரூபா சம்பாதிச்சிட்டு இருக்காங்க.
aramnaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் வரலாற்று ஆய்வாளர் கிருஷ்ணவேல் அவர்கள். வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
சூதாட்டம் குறித்து அரசு எவ்வளவுதான் விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தினாலும் அதில் போயிட்டு மாற்றவங்களை வந்து நம்மளால் பார்த்துட்டே இருக்க முடியும். அடிக்கடி காசு கட்டினாங்க, இன்னும் சொல்லப்போனால் பேங்க்லேருந்து OTP கேட்டாங்க, சொன்னோம் காசு போயிடுச்சு அப்படின்னு. இந்த சூதாட்டம்ன்ற அதுக்குள்ளே பல விஷயங்கள் இருக்குது, பல முறைகள் இருக்குது. இப்போது சென்னையிலேயும் ஒரு சூதாட்டங்கள் நடந்துட்டு இருக்கிறதா செய்திகள் வந்துட்டுருக்கு. என்ன கான்செப்ட்டு, எப்படி மக்கள் ஏமாறுறாங்க?
அது சூதாட்டம்னு இல்லைங்க. இப்போ ஒரு பழமொழியே சொல்லுவாங்களே, மது மாது சூது, இந்த 3ல் சிக்காதவனே இருக்க மாட்டான் அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி சொல்லுவாங்கல்ல. இந்த மூன்றும் வந்து பார்த்திங்கன்னா மனித குலம் எப்போது நாகரிகம் அடைஞ்சதோ அன்னையிலேருந்தே இருக்குது. நாகரிகம்னு ஒரு செட்டப்புக்குள்ளே வரும்போதே சூதாட்டம் வந்துருச்சு, மது வந்துருச்சு, ப்ராஸ்டியூஷன் வந்துருச்சு, எல்லாமே வந்துருச்சு. இதில் ப்ராஸ்டியூஷனை வந்து லீகலைஸ் பண்ண முடியாது. அது வந்து மனிதர்கள் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். அதில் ஏன்னா அதை பயன்படுத்தும் போது இன்னொரு மனிதர் வந்து பாதிக்கப்படுகிறார் அப்படிங்கிறது நேரடியான ஒரு விஷயம். ஆனாலும் அதையும் கூட தடுக்க முடியாது. இந்தியாவில் ப்ராஸ்டியூஷனே இல்லைன்னு மட்டும் சொல்லிவிடுங்க பார்ப்போம். இந்த சென்னையில் வேணாம், இந்தியாவில் உலகம் பூராவே சொல்லுங்கள். அது தாய்லாந்து போன்ற நாடுகளை அதையும் லீகலைஸ் பண்ணிட்டாங்கன்ற மாதிரி வேணால் பார்க்கலாம். இந்த விஷயங்களை பூரா வந்து இதுக்கு ஒரு வரி போடும்போது அந்த வரியவே வந்து என்ன சொல்லுவாங்கன்னா சின் டேக்ஸ் அப்படிம்பாங்க. சின் டேக்ஸ்னால் பாவ வரி, பாவத்தின் மூலமாக அரசாங்கத்துக்கு வரக்கூடிய வரி அப்படின்னு சொல்லி தான் அதுக்கு பேரே ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அதனால தான் பார்த்திங்கன்னா மதுவாக இருந்தாலும் சரி, இந்த சூதாட்டங்களாக இருந்தாலும் சரி, சூதாட்டம் இன்றைக்கும் வந்து நம்ம கோவாவில் வந்து லீகலைஸ் தான். கோவாலன்னா கோவாவில் விளையாட முடியாது, கோவா கரையில் கப்பல் நிப்பாட்டி வச்சுருப்பாங்க, அங்கே போய் விளையாடிக்கலாம். அதுக்கு ஒரு தனி போட்டு.
கோவா மண்ணில் தான் தடை, கோவா தண்ணியில் தடை கிடையாது.
ஆமாம், தண்ணியில் தடை கிடையாது. அமெரிக்காலையும் பார்த்தீங்கன்னா லாஸ் ஏஞ்சல்ஸுன்ற அந்த ஒரு நகரத்தில் மட்டும் சூதாட்டம் வந்து லீகலைஸ்டு. மற்ற எங்கேயுமே சூதாட்டம்லாம் வைக்க முடியாது அமெரிக்காவாக இருந்தாலும். ஸோ இது வந்து இந்த சூதாட்டம்ன்றது வந்து மக்களுக்கு வந்து எப்போதுமே வந்து ஒரு என்ன சொல்கிறது, உழைக்காமல் ஒரு பணம் கிடைச்சிது. இந்த பணம்ன்ற கான்செப்ட் வந்ததுக்கப்புறம் தான் சூதாட்டம்ன்றதே வருது. சரியா? பணம்னா என்ன, நம்ம என்ன நினச்சிக்கிறோம்? இப்போ ஒரு இன்றைக்கி ஒரு நாள் வேலைக்கு போகிறோம், போனோம்னா ஒரு கூலி 1000 ரூபாய் தராங்க அப்படின்னு சொன்னால் அந்த 1000 ரூபாயை வந்து வாங்குறதுக்கு நம்ம 8 மணி நேரம் வேலை செய்ய வேண்டியிருக்கு. இதே அந்த 8 மணி நேரத்துக்குள்ளே எனக்கு 10,000 ரூபாய் கிடச்சிருச்சுன்னா அப்படின்னு ஒருத்தர் யோசிக்கும் போது தான் அந்த இடத்துல ஒருத்தன் ஏமாத்துறதுக்குன்னு வந்து சூதாட்டம்னு ஒன்று கொண்டு வர்றோம். அந்த சூதாட்டம்ன்றது பல்வேறு வகை வடிவங்களில் வரும். சீட்டாட்டம், ரம்மி, 3 சீட்டு, உள்ளே வெளியே, அப்புறம் ரோலட் வீலுன்னெலாம் இருக்குது. என்னென்னா இந்த சக்கரத்தை ஒன்று சுற்றி விட்டு அதில் பால் போடுறது, இல்லைன்னா நம்ம ஃபேமஸான உருட்டு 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 உருட்டுன்னு இப்போ ஃபேமஸாக பேசுகிறாங்களே, எல்லாம் அந்த படத்துல இருந்துன்னு வந்தது, பிதாமகன் படத்துக்கு அப்புறம் தானே. அந்த உருட்டில் நானே வந்து சின்ன வயசில் ஏமாந்துருக்கிறேன். எப்போனா திருவண்ணாமலையில் இருக்கும்போது 4th standard படிக்கும்போது முதல்ல எங்கள் அப்பாட்ட கேட்டு நான் தனியாக சினிமாவுக்கு போகட்டுமா அப்படின்னு கேட்டேன். நான் முதல்ல தனியாக அப்பா அம்மா இல்லாமல் போய் பார்த்த படம் வந்து கோழி கூவுதுன்னு ஒரு படம். அதில் எனக்கும் என் பையனுக்கும் ஒரு ஒற்றுமை என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து கங்கை அமரன் இயக்கிய கோழி கூவுது தான் நான் ஃபஸ்ட்டு அப்பா அம்மா இல்லாமல் போய் பார்த்த படம். என் பையன் வந்து அப்பா அம்மா இல்லாமல் தனியாக போய் பார்த்த படம் எதுன்னு கேட்டிங்கன்னா, அவர் பையன் வெங்கட் பிரபு இயக்கிய நம்ம சிம்பு நடித்த படம் மாநாடு.
மாநாடு.
ஸோ எங்கள் குடும்பத்துக்கும் கங்கை அமரன் குடும்பத்துக்கும் இப்படி ஒரு தொடர்பு இருக்குன்னு வச்சுக்கலாம். அந்த படம் நான் போன படம் வந்து யமனுக்கு யமன் ஒரு படம், சிவாஜி நடித்த படம். நம்ம இந்த ரஜினிகாந்த் வந்து யமலோகத்துக்கு போயிட்டு வந்த மாதிரி ஒரு அதே மாதிரி ஒரு கதையை சிவாஜி வச்சு எடுத்திருப்பாங்க. போனால் அங்கே பார்த்தா அது மாதிரி உருட்டிக்கிட்டு இருக்க, உருட்டு போட்டாங்க. சரி முதல்ல ஒரு 10 பைசா போட்டு பார்த்தா வந்துருச்சு. அப்போ எங்கள் அப்பா 1 ரூபா கொடுப்பாரு டிக்கெட், ஒரு 30 பைசா ஏதாவது வாங்கி திங்கிறதுக்கு 1 ரூபா வச்சுக்கோ அப்படின்ற மாதிரி போட்டால் எல்லா காசும் போயிடுச்சு. முதல்ல வந்துச்சு. ஏன்னா நான் வந்து முதல் தடவை படத்துக்கு போகிறோன்ற குஷியில் 6 மணி ஷோக்கு 4:30 மணிக்கே கிளம்பி போயிட்டேன் வீட்டில் இருந்து. திருவண்ணாமலையில் பாலசுப்ரமணியன் ஒரு தேட்ரு. போனால் முதல்ல போட்டால் போச்சு, ரெண்டாவது அப்புறம் வந்துச்சு வந்துச்சு வந்துச்சு, அப்புறம் வந்து போச்சு, அப்புறம் வந்துச்சு, அப்புறம் பார்த்தா போச்சு போச்சு, மொத்தமாக போயிடுச்சு.
ஒருத்தனை ஏமாத்தணும்னா அவனுடைய ஆசையை தோண்டணும்.
அதுதான், அதை தான் தெளிவாக செஞ்சுருக்காங்க. அப்புறம் என்ன பண்ணுறது, டிக்கெட் எடுக்க கூட காசு இல்லை. சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடந்து வீட்டுக்கு போயிட்டேன். வீட்டுக்கு போனோடனே எங்கள் அப்பா என்னாச்சுடா அப்படின்னு கேட்டார். அப்போ தான் நான் எங்கள் வீட்டில் சொன்னால் மொதல் போய் காசு தொலைஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னேன். அப்போயே நமக்கு தெரிஞ்சிருக்குது, 4th standard படிக்கும்போது இதில் கொண்டு போட்டு இப்படி போயிடுச்சுன்னு சொன்னால் உதைப்பாங்கன்றது தெளிவாக தெரிஞ்சிருக்கு. ஸோ சூதாட்டத்தில் பணம் இழந்தவன் அதை வெளியவும் சொல்ல மாட்டான். வெளியே
நல்ல வேளை உங்க அப்பா படத்தோட கதையை கேட்கல.
இல்லை படம் சினிமாவுக்கு போகலன்னே சொல்லிட்டேன். எங்கே போய் சுற்றுறது?
ஓ,
5:45க்கு டிக்கெட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் அப்படி ஏமாந்து வீட்டுக்கு போயிட்டேன். 6 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு போயாச்சு. அப்புறம் திருப்பி காசு கொடுத்தாரு. வாங்கிட்டு மறுபடியும் போய் படம் பாதியிலேருந்து பார்த்தேன்னு வைங்களேன். இந்த சூதாட்டங்கள் வந்து இப்படி பல்வேறு வடிவங்களில் போயிட்டு இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா லீகலைஸ்டு சூதாட்டம்னு ஒன்று இருக்குது. லீகலைஸ்டுனா இப்போ ரம்மிலாம் பார்த்தோம்னா லீகலைஸ் பண்ணிட்டாங்க. லீகலைஸ் பண்ணி அதுக்கு ஒரு கேஸாக போட்டு இன்னும் பல பேர் லட்சக்கணக்காக ஏமாந்துக்கிட்டு தான் இருக்கிறான்.
தமிழ்நாட்டிலேருந்து ரம்மி தடை பண்ணணும்னு சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றி கொடுத்தா கூட ஆளுநர் அனுப்ப மாட்டார்.
அதனால தான் ஆர்.என். ரவியிலேருந்து அவர் ரம்மி ரவினே அது பிறகு அன்போடு அழைக்கப்பட்டார். அப்படிலாம் ஒரு செய்தியெல்லாம் நம்ம பார்க்குறோம். ஏன்னா சூதாட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மனக்கட்டுப்பாடு வேணும்.
ஃபஸ்ட்டு சென்னையில் என்ன நடக்குதுன்னு பேசிட்டு அதனால் ஏற்படுகின்ற விளைவுகளை பின்னாடி பேசுவோம்.
வருவோம். சென்னையில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாட்களுக்கு முன்னாடி ஆட்டோவில் ஏறி வந்துக்கிட்டு இருந்தேன். ராத்திரி ஒரு 9:30 மணிக்கு மேலே. அப்போது கொஞ்சம் போர் அடிக்குதுன்னு அந்த டிரைவர்கிட்டையும் பேசிகிட்டு இருந்தேன். அவரும் ஃப்ரீயாக இருந்தார், அவரும் பேசிகிட்டே வந்தார். பேசும்போது எனக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி. சூதாட்டத்தை செய்பவன் எப்படி வேணாலும் செய்வானா அப்படின்னு. அதாவது இதுக்கு ஒரு சின்ன உதாரணமாக ஒரு கதை ஒன்று சொல்கிறேன். ஒரு ராஜா வந்து என்ன பண்ணாரா, ஒருத்தவன் வந்து மந்திரியாக இருந்தான். அவனை எந்த டிபார்ட்மெண்ட்டில் போட்டாலும் லஞ்சம் வாங்கிட்டு இருக்கான். சரி அப்படின்னு சொல்லி என்ன பண்ணாரா, இனிமேல் இவனை லஞ்சமே வாங்க முடியாத மாதிரி ஒரு டிபார்ட்மெண்ட்டை கண்டுபிடிப்பண்டா அப்படின்னு யோசிச்சுட்டு, நீ என்ன பண்ணு, கடற்கரைக்கு போ அப்படின்னு சொல்லி அங்கே ஒரு டென்ட்டு போட்டு கொடுத்துட்டாராம். உன் வேலை என்னென்னா, காலையில் 8 மணிலேருந்து சாயங்காலம் 6 மணி வரை எத்தனை அலை வருதுன்னு கவுண்ட் பண்ணி டெய்லி ரிப்போர்ட் அனுப்பணும். இதான் உனக்கு வேலை. யார்ட்டையாவது பேசினா தானே நீ லஞ்சம் வாங்குவ. யாருக்கிட்டையும் நீ பேசக்கூட வேணாம். கடற்கரையில் உட்காந்து அலையை மட்டும் கவுண்ட் பண்ணி எனக்கு ரிப்போர்ட் கொடு அப்படின்னு சொன்னாராம். ஒரு வருஷம் கழிச்சு இப்போ ராஜா அந்த பக்கம் போகும்போது பார்த்தா அவன் பெரிய மாளிகையை கட்டி வச்சிருக்கான் கடற்கரையில். டேய், இங்கே கேஷ் டிரான்சாக்ஷனே கிடையாது, கேஷ் டிரான்சாக்ஷன் கூட இல்லை, ஆளுங்கள்ட்ட பேசுறதுக்கே உனக்கு உன் வேலையில் இடம் கிடையாது, அப்புறம் எப்பட்றா அப்படின்னு. ஒன்றும் இல்லைங்க ராஜா, எல்லாரும் மீன் பிடிக்கிறதுக்கெல்லாம் கிளம்புனாங்க, யாரும் உள்ளே போகக்கூடாதுன்னு நான் சொல்லிட்டேன். ஏன்டா சொன்னேன்? இல்லை, அவங்க உள்ளே போனால் அலையை கவுண்ட் பண்ணும்போது டிஸ்டர்ப் ஆகும்ல, அதனால போகக்கூடாதுன்னு நான் சொல்லிட்டேன், அவங்களே காசு கொடுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்னு. அந்த மாதிரி ஏமாத்துறவன் பார்த்தீங்கன்னா எப்படி வேணால் ஏமாற்றுவான். சூதாட்டம் எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேட்டால் ஆச்சரியப்படுவீங்க, இப்படி கூட பண்ண முடியுமா அப்படின்னு. என்ன பண்ணியிருக்காங்க பண்ணுறாங்க, இந்த ரேப்பிடோ, ஓலா, ஊபர்லாம் ஓட்டுறாங்கல்ல, நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஒரு ரேப்பிடோ டிரைவரோ ஓலா டிரைவரோ ஊபர் டிரைவரோ, அதெல்லாம் எந்த டிரைவர்லாம் இல்லை, அந்தந்த கம்பெனிக்குன்னு ஒரு லாட் வச்சிடுறாங்க. அதாவது ரேப்பிடோக்கு ஒரு குலுக்கல், ஓலாவுக்கு ஒரு குலுக்கல், ஊபருக்கு ஒரு குலுக்கல். இது ரேப்பிடோவோ ஓலாவோ ஊபரோ நடத்தலை, இந்த 3 கம்பெனிக்கும் சம்மந்தம் இல்லாத ஒருத்தன் நடத்திக்கிட்டு இருக்கிறான். அவன் வந்து இந்த 3 கம்பெனிலையும் ஆட்டோவோ டாக்ஸியோ ஓட்டுறவனும் இல்லை. இது எதுக்குமே சம்மந்தம் இல்லாத ஒருத்தன்.
இவங்களை ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு அது ஒரு பிளாட்ஃபார்மு.
ஒரு வாட்ஸ்அப் குரூப், ஒரு டெலிகிராம் குரூப் மாதிரி ஒன்று ஆரம்பிச்சு வச்சிருக்கிறாங்க. சரியா? இதுக்கு ரேப்பிடோக்கு ஒரு டெலிகிராம் குரூப்பு, ஓலாக்கு ஒரு குரூப்பு, ஊபருக்கு ஒரு குரூப்பு. என்னன்னா, காலையில் நீங்கள் எடுத்த மொதல் ட்ரிப் இருக்குல்ல, அந்த ட்ரிப்பில் கஸ்டமர் என்ன OTP கொடுத்தாரோ அந்த OTPயை போட்டு அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் அந்த குரூப்பில் போட்டுடணும். சரியா? சாயங்காலம் 8 மணிக்கு குலுக்கல் நடக்கும். அது எங்கே வச்சு நடத்துகிறாங்க அதெல்லாம் வந்து வீடியோவில் பார்க்கலாமா. அதில் ஒரு 4 நம்பர் செலக்ட் பண்ணுவாங்க. அந்த 4 நம்பர் நீங்கள் வாங்கின ஃபஸ்ட்டு OTPக்கு அப்படியே மேட்ச் ஆச்சு. இப்போ 8816ன்னு வச்சுக்கிங்க, கடைசியாக குலுக்கல்ல வந்தது. எந்த டிரைவர்கிட்ட அந்த 8816ன்ற நம்பர் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சிருக்காரோ அவருக்கு 4 லட்சம் ரூபாய் ப்ரைஸ்.
இந்த காசு யார் போடுறா?
நீ வெறுமன ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போட்டால் காசு கொடுப்பாங்களா? 240 ரூபா கட்டணும் அதுக்கு.
அப்படி பார்த்தா பல ஆயிரக்கணக்கான பேர் இருப்பாங்க போலயே.
அதுதான் கணக்கு போட்டுங்கன்னு. ரொம்ப கம்மியான ஒரு கணக்கு. ஒரு 10,000 டிரைவர்கள், இதில் எல்லா டிரைவரும் கலந்துக்க மாட்டாங்க. ஒரு 10,000 டிரைவர் கலந்துக்கிறாங்கன்னு வச்சுங்க சென்னையில். 10,000ன்றது ரொம்ப சாதாரண நம்பர் சென்னையை பொறுத்தவரை. 10,000 பேர் கலந்துக்கிறாங்கன்னு வச்சுங்க. ஒரு ஆளுக்கு 240 ரூபா. 10,000 × 240 எவ்வளவு? மொத்தம் 24 லட்சம் ரூபாய் ஒரு நாளைக்கு. அப்போ 24 லட்சம் ரூபாய் கலெக்ஷன் பண்ணி இந்த 4 நம்பர் எத்தனை பேருக்கு மேட்ச் ஆகும்?
4 பேருக்கு தான் மேட்ச் ஆகும்.
4 பேருக்கு கூட மேட்ச் ஆகாது. 2 பேருக்கு மேட்ச் ஆனால் பெருசு. ஒரு சில நாள் யாருக்குமே மேட்ச் ஆகாம கூட போயிடும் வாய்ப்பு இருக்கு. 10,000 பேர்ல ஒருத்தர் கூட மேட்ச் ஆகாது. சரி, அது first prize. Second prize எவ்வளவு?
நீங்கள் தான் சொல்லணும்.
1 லட்சம் ரூபாய். 3 நம்பர் மேட்ச் ஆகணும். 88 16 மேட்ச் ஆக வேணாம். உங்ககிட்ட 816 இருந்தால் போதும். 58 16, 48 16, 38 16, இப்படி எப்படி இருந்தாலும் பரவாயில்ல. கடைசி 3 நம்பர் மேட்ச் ஆச்சுன்னா 1 லட்சம் ரூபாய் ப்ரைஸு. அது சரி, அது ரெண்டாவது ப்ரைஸ். மூணாவது ப்ரைஸு 10,000 ரூபாய். கடைசி 2 நம்பர் மேட்ச் ஆனால் போதும், 16 மட்டும் இருந்தால் போதும். நாலாவது ப்ரைஸு கடைசி நம்பர் மட்டும் மேட்ச் ஆனால் போதும், 1000 ரூபாய். கடைசி நம்பர் மட்டும் 6ன்னு இருந்தால் கூட 1000 ரூபாய் பரிசு.
அப்படி பார்த்தா கூட 24 லட்சத்தில்
10 லட்சம் போகுதுன்னு வச்சுக்கோ, 10 லட்சமே போகுதுன்னு வச்சுக்கப்பா.
இப்போ இந்த நடத்துகிற டீம் யார் தான் ட்ராக் பண்ண?
அதெல்லாம் யாருன்னுலாம் தெரியாது. அவங்க அதெல்லாம் அவங்க யாரும் வெளியே சொல்லவே இல்லை. ஏன்னா அந்த டிரைவர்கிட்ட கேட்டேன் யார் நடத்துகிறாங்கன்னு, அதெல்லாம் சொல்ல முடியாது சார், அது ரகசியம் அப்படின்னு. சரி ரைட்டு வச்சுக்கிங்க, எனக்கு என்ன அதை பற்றி நான் என்ன தெரிஞ்சு என்ன பண்ண போகிறேன், நான் வந்து அதில் கலந்துக்கவும் முடியாது. அது கலந்துக்கணும்னா நான் முதல்ல டிரைவராக இருக்கணும், இருந்தால் தான் கலந்துக்கவே முடியும். ஸோ இப்படி ஒரு ஏமாத்து வேலை, ஒரு பித்தலாட்டம். டெய்லி யாரோ ஒரு டீம் வந்து ஒரு நாளைக்கு சும்மா உட்காந்துக்கிட்டு 10 லட்ச ரூபா சம்பாதிச்சிட்டு இருக்காங்க.
10 லட்சமா? அதிகமா?
குறைஞ்சது ஒரு 14 லட்ச ரூபா இதுக்கு போயிடுச்சுன்னு வச்சுக்கிட்டா கூட டெய்லி ஒரு எல்லா செலவும் போய், இதில் என்ன செலவு, ஒரு செலவும் கிடையாது. இதுக்கு டெய்லி 10 லட்ச ரூபா சம்பாதிச்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ இது வந்து இன்றைக்கி நேற்று தான் இந்த மாதிரி ஆட்டெல்லாம் ஆரம்பிச்சாங்களான்னு பார்த்தீங்கன்னா அப்படிலாம் இல்லை. கோயம்புத்தூரில் காட்டன் நம்பர்னு ஒன்று உண்டு. காட்டன் நம்பர்னு என்னென்னா, இன்றைக்கி தேதிக்கு காட்டனில் என்ன விலைக்கு வரப்போகுது, இந்த விலையில க்ளோஸ் ஆகுமா அப்படின்னு சொல்லி அதை அந்த நம்பரை யார் ப்ரெடிக்ட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு பரிசு. புரியுதுங்களா? இதெல்லாம் வந்து எப்படி பார்க்கலான்னா, இன்னும் கூட சில குரூப்லாம் இருக்குது. என்ன பண்ண வேண்டியதுன்னா, ரோட்டில் போய் உட்காந்துக்கிறது, ஹைவேஸில் அடுத்த 10 வண்டியில் ஏதாவது ஒரு வண்டி நான் சொல்கிற நம்பர் வரும் அப்படின்னு பெட்டு கட்டுறவங்களாம் இருக்காங்க. ஸோ இந்த சூதாட்டம் அப்படிங்கிறத முழுக்க ஒழிக்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒழிக்கவே முடியாது. மக்களுக்காக மனசில் அவேர்னஸ் வந்தால் தான் உண்டு. மக்களுக்கு அவேர்னஸ் வரலன்னா இதை ஒழிக்கவே முடியாது. அதுதான் முக்கியமான விஷயம். ஏமாத்துறதுக்குன்னு ஒரு குரூப் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, the house always wins அப்படிம்பாங்க. The house always வின்ஸ்னால் என்ன அர்த்தம்னா, ஹவுஸ்னு அவங்க சொல்கிறது எதை சொல்லுவாங்கன்னா, அந்த சூதாட்ட விடுதியை தான் ஹவுஸ்ன்னு சொல்லுவாங்க. நீங்கள் இப்போ இதில் கூட போனீங்கன்னா, ஏதாவது பார்லெல்லாம் போனீங்கன்னா கூட சொல்லுவாங்க என்னென்னா, ஏதாவது இந்த டிஷ்ஷெல்லாம் எவ்வளோப்பா அப்படின்னா அதை ஃப்ரீன்னு சொல்ல மாட்டாங்க, இது ஆன் the house sir அப்படிம்பாங்க. ஆன் the house நாங்கள் கொடுக்குறோம். அதாவது அவங்கள பொறுத்தவரை என்னென்னா, நம்மெல்லாம் கெஸ்ட்டு, அவங்க ஹவுஸு அப்படின்ற கான்செப்டில் சொல்கிறது. House always wins. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு சூதாட்ட விடுதி இருக்குது. அங்கே வந்து இன்றைக்கி ஒரு 10,000 பேர் உள்ளே வந்து சூதாட்டம் விளையாடுறதுக்கு வர்றோம். ஆவரேஜாக ஒவ்வொருத்தனும் $100 கொடுக்குறான்னு வச்சுப்போம். ஒரு கணக்குக்கு வச்சுங்க, $100 அப்படின்னு வச்சிங்கன்னா $1,00,000 உள்ளே வந்துருச்சு. இதில் ஒருத்தன் வின் பண்ணுவான், ஒருத்தன் லூஸ் பண்ணுவான், எப்படி வேணா இருக்கட்டும். எண்ட் ஆஃப் the டே யார் ஜெயிப்பா? ஒருத்தன் வந்து $100 கொடுத்துட்டு $50,000 கூட வின் பண்ணியிருக்கட்டும். ஆனாலும் யார் வின் பண்ணுவா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஹவுஸ் தான் வின் பண்ணும். ஏன்? இவங்க போய் பணத்தை கட்டுவாங்க, அவன் டோக்கன் தருவான். சரியா? இந்த டோக்கனை வச்சு தான் நீங்கள் விளையாடணும். விளையாடி முடிச்சு நீங்கள் வின் பண்ணுறதுக்கும் டோக்கன் தான் தருவாங்க. அந்த டோக்கனை ரிட்டர்ன் பண்ணிங்கன்னா 15% கழிச்சுட்டு தான் காசு கொடுப்பான். ஸோ நீங்கள் எவ்வளோ வின் பண்ணாலும் சரி, எவ்வளோ லூஸ் பண்ணாலும் சரி, அந்த விடுதியை நடத்துகிறவனுக்கு 15% வந்துடும்.
இது லீகலைஸ்டு. இந்த இல்லீகல் சூதாட்டம்லாம் அந்த கண்ட்ரோலும் கிடையாது, எவ்வளோ வேணால் போகும். இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி லாட்ரி டிக்கெட்ஸு வந்து சுரண்டல் லாட்ரின்னு ஒன்று பார்த்துருப்பீங்க.
நம்ம ஸ்கூலில் வெளியே கூட விற்றுட்ருப்பாங்க. அதை எடுத்து இப்படி தேய்ச்சா என்ன நம்பர் வருதோ.
அதுக்கேற்ற மாதிரி பொம்மையெல்லாம் வச்சுருப்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
அது வந்து ஸ்கூல் வாசலில் வைக்கிறது. நான் சொல்கிறது லாட்ரி டிக்கெட்டாகவே வந்தது. என்னென்னா மேலே வெளியே வந்து ஒரு பேப்பர் ஒட்டியிருப்பான், அதில் ரிசல்ட் இருக்கும். நீங்கள் சுரண்டிட்டு நம்பரை பார்த்து அதில் இந்த கடைசி 2 நம்பரா, 3 நம்பரா, 4 நம்பரா எதெல்லாம் மேட்ச் ஆகுதுன்னு சொல்லிட்டு அதில் லிஸ்ட்டு கொடுத்துருப்பான். அதை பார்த்தீங்கன்னா அதில் எது வின் பண்ணியிருக்கோ அதை கொடுத்தீங்கன்னா அந்த அமௌண்ட்டை கொடுத்துருவான் அவன். பார்க்க ஓகே அப்படின்ற மாதிரி தான் தெரியும். ஆனால் அதில் ஃப்ராடு பண்ணுறவன் என்ன பண்ணுவான் தெரியுங்களா? அந்த டிக்கெட்ஸ் எப்படி வரும்னா, ஆவரேஜாக பார்த்தா ஒரு பண்டல் 100 டிக்கெட் இருக்குன்னா அதில் 10 டிக்கெட்டில் ப்ரைஸ் இருக்கும். இப்படி கணக்கு வச்சுக்கிங்க. ஒரு டிக்கெட்டோட விலை 100 ரூபா, சாரி, ஒரு டிக்கெட்டோட விலை 10 ரூபான்னு வச்சுக்கிங்க. அப்படி வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த பண்டலுக்குள்ளே 100 ரூபா பரிசுக்குள்ள பரிசு சீட்டு வந்து குறைஞ்சது 10வது இருக்கும். அப்போ அவங்க கணக்கு எப்படின்னு கேட்டிங்கன்னா, கடைக்காரன் வாங்கிட்டு போகிறான் பாருங்க, அவங்ககிட்ட என்ன சொல்லிடுவாங்கன்னா, பரிசு பணம்லாம் என்கிட்ட வந்து கேட்காத, ஒரு டிக்கெட்டு 10 ரூபா இன்ட்டு 100 1000 ரூபா, 1000 ரூபா கொடுத்து வாங்கிட்டு போயிடு. அதில் பரிசு விழுகிறவனுக்கு நீயே கொடுத்துக்கோ, அந்த டிக்கெட்லாம் என்கிட்ட திருப்பி கொண்டாந்து கொடுத்து மறுபடியும் நீ என்கிட்ட காசு கேட்கணும்னு அவசியம் இல்லை, உனக்கு 15% டிஸ்கவுண்ட்டு, அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி தான் கொடுத்த விற்றுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அதிலே திருட்டுத்தனம் பண்ணுறவங்க ஒரு குரூப்புக்கு ஆரம்பிச்சாங்க. அதில் ஒரு ஆள், ஒரு நபரை எனக்கே நேரடியாகவே தெரியும். அவன் என்ன பண்ணுவான் தெரியுங்களா? நைட்டில் வந்து இந்த ஃப்ளாஷ் லேம்ப் இருக்குல்ல, நல்ல பவர்ஃபுல்லான ஒரு லேம்பை வச்சு ஒரு கண்ணாடி வச்சுப்பான். வச்சுட்டு கெரசின் இருக்குல்ல, கெரசினை வந்து இந்த காட்டன் பட்ஸில் முக்கிட்டு இந்த டிக்கெட்டை அது மேலே வச்சுட்டு பின்பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மாதிரி டிசைன் டிசைனாக போட்டு வச்சுருப்பாங்க, பார்த்தா தெரியக்கூடாதுன்னு, இப்படி லைட்டில் வச்சு பார்த்தாலும் தெரியாதுன்ற மாதிரி. அதை வச்சு அது மேலே லைட்டாக கெரசினை தடவுவோம். தடவுனா இந்த வெளிச்சத்தில் அந்த கெரசின் பட்டோடனே அந்த கெரசின் காயிற வர அந்த நம்பர் லைட்டாக தெரியும். இவன் அந்த 100 ரூபா ப்ரைஸ் வின் பண்ண டிக்கெட் இருக்குல்ல, அதை பூரா வெளியே எடுத்துருவான். மிச்சம் 90 டிக்கெட்டை அப்படியே போட்டு விற்றுருவாங்க. கடைக்காரனுக்கு என்ன ஆச்சு? அப்படியே 900 rupees profit. 900 rupees profit. ஏன்னா அந்த 100 ரூபா டிக்கெட் ப்ரைஸ் இருக்கக்கூடிய 10 டிக்கெட்டையும் எடுத்துட்டான்ல, 1000 ரூபா பரிசு கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. 10ன்னு இல்லை, 8 இருக்கும், சில இதில் 11 இருக்கும், அந்த மாதிரி கொஞ்சம். ஆனால் ஆவரேஜாக 10ன்னு வச்சுக்கலாம்.
அது இது மாதிரி இருந்ததுன்னா மறுபடியும் அவன் 100 டிக்கெட் 100 டிக்கெட் வாங்கி போட்டுன்னே இருக்கலாமே. ப்ரைஸ் அப்படியே இருக்க போகுது.
ப்ரைஸும் கொடுக்க போகிறதே கிடையாது. அதனால என்ன அவன் பண்டில் பண்டிலாக வாங்கி கொண்டாந்து வச்சுட்டு இவனை கூப்பிட்டு என்ன பண்ண வேண்டியது, ஒரு பண்டிலுக்கு 500 ரூபா தரேன், இல்லை ஒரு பண்டிலுக்கு 400 ரூபா தரேன். நான் சொல்கிறேன் 400 ரூபா 500 ரூபான்றது எப்போ நான் சொல்கிறேன்னா 90களில் சொல்கிறேன். 90களில் நான் மேன்ஷனில் தங்கி இருக்கும்போது ரூம் வாடகையே 250 ரூபா தான். இப்போ எவ்வளோன்னு தெரியல. அப்போ 250 ரூபா தான் ரூம் வாடகையே, டபுள் காட்டு. சரியா? அந்த காலத்தில் ஒரு பண்டல்லேருந்து ஒரு 2 மணி நேரம் வேலை பார்த்தான்னா 400 ரூபா கிடைக்கும்னா எவ்வளோ பெரிய விஷயம். அவன் அந்த காலத்துலேயே அப்போவே வந்து ஒரு நாளைக்கு 1000 ரூபா சம்பாதிச்சிட்டு இருந்தான். இந்த டிக்கெட்டை கொண்டு போய் கடையில் வைக்கும்போது என்ன ஆகும், சில பேர்லாம் வெறி பிடிச்சி வருவாங்க. அப்படியே ஒரு பண்டில் கொடு அப்படின்னு வாங்கி பண்டில் ஃபுல்லாக சுரண்ட வேண்டியது.
அவனுக்கு இந்த 100 ரூபாயை தேடி அவன் சுரண்டுறது இல்லை, பெரிய ப்ரைஸ் ஏதாவது விழுந்துராதா அப்படின்னு ஒரு நாளைக்கு 10 பண்டில் சுரண்டுறது, 20 பண்டில் சுரண்டுறது அப்படின்லாம் பண்ணி அழிஞ்சு நாசமாக போனாங்க. 10 பண்டல்னா யோசிச்சு பாருங்க, ஒரு நாளைக்கு 10,000 ரூபா. ஒரு நாளைக்கு 10,000 ரூபாயை 2 மணி நேரத்தில் சுரண்டி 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 காலியாகிடும். இப்படியெல்லாம் இழந்தவெல்லாம் இருக்கிறான். இதெல்லாம் பார்த்து தான் கடைசியில் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஆணைக்கு இணங்க அந்த லாட்டரி சீட்டையே மொத்தமாக ஒழிச்சு கட்டினாங்க தமிழ்நாட்டில். இல்லைன்னா இன்னும் எத்தனையோ பேர் தெருவுக்கு வந்திருப்பான், எத்தனையோ பேர் இன்னொரு பக்கம் கோடீஸ்வரன் ஆயிருப்பான்.
இப்போ இந்த விவகாரத்தில் இவங்க எப்படி போய் சிக்கிறாங்க? இவங்க எல்லாமே உழைக்கிற எளிய நடுத்தர குடும்பத்தை சார்ந்தவர்களாக தான் இருப்பாங்க. போயிட்டு சிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இவங்க இதில் போகிறதுனால இவங்களுக்கு இப்போ 240 ரூபா தான் நம்ம சொல்லும் போது ஒரு 240 ரூபா தான் வந்து, ஆனால் விழுந்தா 4 லட்ச ரூபா விழப்போகுது அப்படின்ற மைண்ட் செட்டு தான் எல்லாருக்குமே இருக்கும். இப்போ இதனால் இவங்களுக்கு என்ன விளைவுகள்லாம் ஏற்படும்?
நல்லா யோசிச்சு பாருங்க, ஒரு ஆள் காலையிலேருந்து நைட் வர ஆட்டோ ஓட்டுறாரு. நம்ம சாதாரணமாக ரேப்பிடோ இதிலெல்லாம் போகிறோம். நம்ம எவ்வளோ மேக்ஸிமம் கொடுக்குறோம்? முன்னாடிலாம் ரேப்பிடோலாம் வரதுக்கு முன்னாடி மினிமம் 200 ரூபா இல்லாமல் ஆட்டோலேயே ஏற முடியாதுன்ற மாதிரி தான் அவங்க எல்லாம் டிமாண்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் மாற்றினது இந்த டெக்னாலஜி அப்படின்றதுல சந்தோஷம் நமக்கு. இப்போ நேர்மையான கட்டணத்தில் நம்ம பயணிக்க முடியுது, சரியான கட்டணத்தில் போக முடியுது. தேவையில்லாமல் அவன்கிட்ட வந்து இவ்வளோ தரியா, அவ்வளோ தர முடியாது, இவ்வளோ தான் தருவேன் அப்படி இப்படின்னு வாக்குவாதம் பண்ணுற நேரம் மிச்சமாகுது. எல்லாமே நமக்கு பயணிகளுக்கு வசதியாயிருச்சு. ஆனால் ஆட்டோ ஓட்டுநர் நிலைமையை யோசிச்சு பாருங்கள். அவர் வந்து ஒரு நாளைக்கு எத்தனை ட்ரிப் ஓட்டிட முடியும்? மேக்ஸிமம் ஒரு 10 இல்லை ஒரு 12 ட்ரிப் ஓட்டிட முடியுமா? அதை தாண்டி ஓட்ட முடியாது. டைம், டிராஃபிக் எல்லாத்தையும் கணக்கில் எடுத்திங்கன்னா அதுக்கு மேலே ஓட்ட முடியாது. அதுக்கு மேலே அவர் வீட்டுக்கு போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜாக ஒரு ட்ரிப்புக்கு 100 ரூபா வச்சுக்கிங்க. 10 ட்ரிப் இல்லை 150 ரூபா வச்சுக்கிங்க. 10 ட்ரிப் ஓட்டுறாருனா கூட ஒரு நாளைக்கு 1500 ரூபா. அந்த 1500 ரூபாயில் எப்படியும் ஒரு 300 ரூபா 400 ரூபா வந்து பெட்ரோலுக்கு போயிடும்.
பெட்ரோல் கேஸுக்கு போயிடும்,
சரியா? அது போக அவர் சாப்பிடணும். சில பேர் வீட்டிலேருந்து சாப்பாடு கொண்டு வரலாம், சில பேருக்கு வீட்டில் சாப்பாடு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இல்லாத பேச்சுலர்ஸாக இருக்கலாம். எப்படி இருந்தாலும் சாப்பாடு செலவுன்னு ஒன்று இருக்குது. குறைஞ்சது ஒரு வேளை சாப்பாடும் ஒரு 2 வேளை டீ சாப்பிட்ற செலவுமாவது இருக்கும். டீ செலவு எப்படியும் ஒரு 50 ரூபா வந்துடும். சாப்பாடு செலவு ஒரு 100 ரூபா வந்துடும். ஒரு 150 ரூபா அதில் போயிடும். போச்சுன்னா மிச்சம் 1000 ரூபா தான் இருக்கும். இந்த 1000 ரூபாயில் அவர் வண்டிக்கு டியூ கட்டணும். சரி, எவ்வளோ செலவு இருக்குது பாருங்க. வண்டிக்கு டியூ கட்டணும், வீட்டு செலவு கொடுக்கணும்,
வண்டி மெயின்டெனன்ஸ் இருக்குது.
மெயின்டெனன்ஸுக்கும் சேர்த்து வைக்கணும் இதுலேயே.
இல்லை, பல பேர் வந்து வெளியூர்லேருந்து இங்கே வந்து ஆட்டோவை வாடகை எடுத்து தான் பல பேர் ஓட்டுறாங்க.
அது வேற இருக்குது. அது வந்து ஒரு நாளைக்கு 400 ரூபா வாடகை கொடுக்கணும். ஸோ இப்போ இவரும் ஆட்டோவை வந்து 400 ரூபா வாடகைனே கழிச்சிட்டிங்கன்னா கூட மிச்சம் எவ்வளோ இருக்கும்? 600 ரூபா இருக்கும். இந்த 600 ரூபாயை அவர் என்ன பண்ண முடியும்? அதில் 250 ரூபா போயிடுச்சுன்னா என்ன ஆகும் இந்த லாட்ரியில்?
ஒரு நாளைக்கு 250 ரூபா போச்சு அப்படின்னா 10 நாளைக்கு 2500 ரூபா, மாதம் 7500 ரூபா போச்சு. மாதம் 7500 ரூபான்னா வருஷத்துக்கு எவ்வளோன்னு கணக்கு போட்டுங்க, கிட்டத்தட்ட 85,000 ரூபா போச்சு. 85,000 1 லட்ச ரூபா கிட்ட போச்சு. என்றைக்கோ ஒரு நாள் 1 லட்ச ரூபா கிடச்சிருந்தா கூட இவர் மொத்தமாக கொடுத்த காசு எல்லாம் போச்சு. இந்த 4 நம்பரும் கரெக்டாக மேட்ச் ஆகிறதுன்றது வந்து வாய்ப்பே கிடையாது. மேக்ஸ் படித்தவங்கள்ட்ட கேட்டிங்கன்னா அதுக்கு ப்ராபபிலிட்டி எவ்வளோன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு காயினை சுண்டி போட்டால் தலை விழும் அப்படின்றதுக்கு சான்ஸ் எவ்வளோன்னா 50%. தலை விழலாம், இல்லைன்னா விழாமல் இருக்கலாம். இது எவ்வளவு? 4 டிஜிட்டு. இதோட ப்ராபபிலிட்டின்னு கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா 10,000ல் ஒரு சான்ஸ் தான் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ இது கிடைக்கவே கிடைக்காதுன்றது ஒரு பக்கம். இந்த ஆசை, இந்த அப்பப்போ இந்த 100 ரூபா, அந்த 1000 ரூபா பரிசெல்லாம் அப்பப்போ கிடைச்சிரும். அதில் குஷி ஆகிடுவாங்க.
அதில் ப்ராபபிலிட்டி அதிகம்.
அதில் ப்ராபபிலிட்டி கடைசி ஒரு நம்பர்ன்றதுல 10ல் ஒரு பங்கு, 10 நம்பரில் ஏதோ ஒரு நம்பர் அந்த நம்பராக இருக்க வாய்ப்பு இருக்குன்ற ஒரு கணக்கு இருக்குது. 2 நம்பர்னால் 100ல் ஏதோ ஒரு நம்பர் அப்படின்ற மாதிரி ஒரு கணக்கு. 3னா 1000ல் ஏதோ ஒரு நம்பர், 4னா 10,000 நம்பரில் ஏதோ ஒரு நம்பர் தான் ஒன்று தான் மேட்ச் ஆகும், வேறு எந்த நம்பருமே மேட்ச் ஆகாது. அதாவது 1லேருந்து 10,000 வரை எழுதுனீங்கன்னா நடுவில் 8816ன்ற நம்பர் ஒரு தடவை தான் வரும். அப்போ 10,000ல் ஒரு பங்கு தான் அதோட சான்ஸு. அப்போ கிடைக்கவே கிடைக்காதுன்றது தான் நிதர்சனமான உண்மை. எப்படியோ ஒரு சான்ஸில் வேணால் வரும். ஆனால் இதன் மூலமாக அவர்கள் சுமார் ஒரு வருஷத்துக்கு 1 லட்சம் ரூபாய் இழந்துக்கிட்டு இருக்காங்க. கண்ணுக்கே தெரியாது பார்க்கறது. இதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்குமா அப்படின்னு கேட்டோம்னா இது எங்கே நடக்குதுன்னே முதல்ல தெரியாது. இதை நடவடிக்கை எடுக்க வேண்டியது காவல்துறை தான். இதை காவல்துறை எப்படி கண்டுபிடிக்க போகிறாங்கன்னு தெரியல. கண்டுபிடிக்கணும்னா அவங்களே ஒரு ஆட்டோ வாங்கி ஓட்டி ஏதாவது ஆட்டோ டிரைவர், இது ஒரு பெரிய அண்டர் கவர் ஆப்ரேஷன் பண்ணால் தான் கண்டுபிடிக்க முடியும்.
இல்லை, இப்போ கூட நீங்கள் எதர்ச்சியாக தானே இதை நம்மளால் கேட்க முடியுது.
ஆமாம், இது வந்து நான் ஒன்றும் திட்டமிட்டெல்லாம் போய் கண்டுபிடிச்சிட்டு வரலையே. எதேச்சியாக அந்த டிரைவர் கூட ஃப்ரெண்ட்லியாக பேசிகிட்டு இருக்கும்போது அவர் குஷியாகி சொல்லிட்டாரு.
எனக்கு தெரிஞ்சு அவர் பல 240 ரூபாய்களை இழந்தவராக தான் இருப்பார். அதனால தான் அந்த கதையை சொல்லியிருப்பார்.
இல்லை, அவர் சொல்லிட்டு இருந்தது, இல்லைங்க சார் உங்களை விட்டுட்டு நான் அவசரமாக போகணுன்னு. எங்கேப்பா போகணுன்னா குலுக்கலுக்கு போகணும் சார் அப்படின்ட்டு இருந்தார். என்ன குலுக்கல்? சீட்டு குலுக்கலா அப்படின்னு. ஏன்னா அந்த சீட்டு போடுவாங்க, அதுக்கு குலுக்கல் இருக்கு போல அப்படின்னு. இல்லை சார், இது டெய்லி குலுக்கல், நம்பர் காலையிலே ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சிருக்கோம்ல. ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சிருக்கீங்க, அதை போய் என்னடா சொல்கிறேன், என்ன விவரத்தை சொல்லு அப்படின்னு கேட்டப்போ தான் சொல்கிறாங்க, முதல் சவாரி என்ன எடுத்தியோ அந்த ஸ்க்ரீன்ஷாட். இதில் வேற ஃப்ராட் பண்ணுறாங்களாம் சில பேர். ரெண்டாவது சவாரி எடுத்துட்டு அந்த முதல் சவாரியில் எடுத்த நம்பர் ராசியா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ராசி வேற பார்ப்பாங்கல்ல. 8 8 16, 16 1 17, 17 6 23, 2 3 கூட்டினா 5, 5 நமக்கு ராசி இல்லை, சரி இது இருக்கட்டும், இன்னொரு சவாரி எடுப்போம். எடுத்து இந்த நம்பரை கூட்டி பார்த்து இது 9 வருது, இதுதான் ஃபர்ஸ்ட் சவாரி அனுப்பிச்சிருவோம் அப்படின்லாம் வேற ஃப்ராடு பண்ணுறாங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். சரி ஏதோ ஒன்று எப்படியோ மக்கள் காசு இழக்கிறாங்கன்றது மட்டும் நல்லா தெரியுது. மூணுக்கும் தனித்தனி குழுக்களா இல்லை மூணு ஒரே குழுக்களான்னு தெரியல, எப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல, அதோட மோடஸ் ஆப்பரண்டி எனக்கு தெரியல. நாம் ஊத வேண்டிய சங்கம் ஊதிட்டோம். இது காவல்துறை காதுக்கு போய் சேரட்டும். சேர்ந்து காவல்துறை இதற்கு ஏதாவது நடவடிக்கை எடுக்க முடியுதான்னு பார்ப்போம். எடுத்தார்கள் என்றால் இந்த ஏழை அப்பாவி ஓட்டுநர்களை இந்த பிடியில், இந்த நெக்ஸஸ்ட இருந்து காப்பாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு தேடி பார்ப்போம். நடந்தால் நல்லது, இல்லைன்னா ஊதுற சங்கம் ஊதிக்கிட்டே இருப்போம். அவ்வளோதான் செய்ய முடியும். ஏன்னா மக்கள் வந்து சூதாட்டத்திலிருந்து நம்மை நாமே விடுவிச்சு கொண்டாதான் உண்டே தவிர, சூதாட்டம் பண்ணுறவன் எங்கேயாவது ஒருத்தன் ஏதோ ஒரு வடிவத்தில் பண்ணிக்கிட்டே இருப்பான். உன் ஆசையை தூண்டி கொண்டே தான் இருப்பான். House always wins. எப்போவுமே சூதாட்டம் நடத்துபவனுக்கு மட்டும்தான் ப்ராஃபிட்டு, கலந்துக்கிறவனுக்கு ப்ராஃபிட் கிடையாதுன்றதை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா தான் இதுலேருந்து வெளியே வர முடியும்.
நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வீடியோவை நம்ம சேனலும் சரி, பார்க்கிற பார்வையாளர்களும் அரசினுடைய கவனத்துக்கு எடுத்துகிட்டு போவோம். இது மாதிரி நம்ம தடுத்தாலுமே இது வந்து வேற ஒரு மோட் ஆஃப் வேலை வந்து அதை அவங்க தொடர்ந்துட்டு தான் இருப்பாங்க. இதுக்கு சீக்கிரமாக முடிவு கட்டுறதுக்கான முயற்சிகளையும் அரசு எடுக்கணும். அரங்கத்திற்கு வந்து பல முக்கியமான தகவல்களை பிரேக்கிங்காக கொடுத்துருக்கீங்க. அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு ரொம்ப நன்றிண்ணா.
நன்றி.